2020 அக்டோபர் 28ஆம் தேதி பாகிஸ்தானுடைய நேஷனல் அசம்பிளியில விவாதம் நடக்குது. நேஷனல் அசம்பிளிங்கிறது இங்க இருக்க லோக்சபாவுக்கு சமமா. அங்க நவாஸ் ஷெரீஃபினுடைய முஸ்லீம் லீகினுடைய மிக பெரும் தலைவர் ஆயா சாதிக் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆயா சாதிக்கும் எதிர்த்தரப்புக்கும் ரொம்ப ஒரு பேச்சுவார்த்தை முட்டிப்பா போகுது. அந்த டயத்துல ஆயா சாதிக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி, இப்போது நான் உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், நீங்கள் வேண்டுமென்றே என்னை இரிட்டேட் பண்ணுகிறீர்கள், உண்மையை சொன்னால் தப்பில்லை, இப்போது நான் சொல்ல போகிறேன். எல்லாம் லிசன் பண்றார். அப்போ அவர் சொல்லுகிறார், 2019 இந்தியா தன் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடுத்த காலகட்டத்தில் அபிநந்தன் நம் வசம் இருந்தார். அது எல்லோருக்கும் தெரியும். நம் பிடியில் அபிநந்தன் இருந்த பொழுது திடீரென்று முக்கியமான எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் அவசர அவசரமாக வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது குரேஷி வேகமாக அழைத்தார். என்னவோ ஏதோ என்று நாங்கள் அவர் இருந்த அறைக்குள் ஓடினோம். எல்லோரும் அமர்ந்தோம். குரேஷி ஒரு பதற்றத்தில் இருந்தார். அப்படி இருக்கிற பொழுது குரேஷி சொன்னார், கொஞ்சம் பொறுங்கள், நம்முடைய படைத்தளபதி பாஜ்வாவும் வந்துவிடட்டும் என்று கூறினார். பாஜ்வாக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். பாஜ்வாவும் உள்ளே நுழைந்தார். உள்ளே நுழைந்ததும் பாஜ்வாவை பார்த்து குரேஷி சொன்னார், இன்ஷா அல்லாஹ் இந்த அபிநந்தன் இந்தியாவுக்கே போய் தொலையட்டும், இந்தியாவிடமிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது, இன்றைக்கு இரவு 9 மணிக்குள் அபிநந்தனை நாம் அவர்களிடம் ஒப்படைக்காவிட்டால் போர் தொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள், எனவே இன்ஷா அல்லாஹ் அவன் அங்கேயே போய் தொலையட்டும் என்று கூறினார். அப்படி கூறுகிற போது அந்த படைத்தளபதி பாஜ்வாவை நான் பார்த்து கொண்டிருந்தேன். பாஜ்வாவின் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவருக்கு வியர்த்து கொட்டி கொண்டிருக்கிறது. His legs were shaking. He was perspiring. அவருக்கு வியர்த்து கொட்டியது என்று ஆயா சாதி கூறினார். யோசிச்சு பாருங்க, இந்தியான பேரை கேட்டதுல பாகிஸ்தான் தளபதிக்கு ஒண்ணுக்கு போச்சுன்னா அது மோடியினுடைய காலத்துல மட்டும்தான். உங்கள் ஓட்டு மோடிக்கு, அது வேற யாருக்கு? இதை ஒரு தலைப்பாக எனக்கு கொடுத்திருக்கிறார். இது ஆக்சுவலா என்னன்னா, மோடிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், உங்கள் ஓட்டு மோடிக்கே நான் கேட்கிறேன். அப்புறம் மோடிக்கு நான் ஏன் வாக்களிக்கணும், அது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் தான் உங்களுக்கு, அதுக்கான நியாயங்கள் அத்தனையும் தெரியும். தெரிந்த நிலையிலும் எனக்கு தோன்றிய சில கருத்துகள் மூலமாக சில விஷயங்களை நியாயப்படுத்த விரும்புகிறேன். ஏன் மோடிக்கு வாக்களிப்பு? சாதிக்க பிறந்த ஒருவர் இந்த தேசத்தின் தலைமகனாக பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும்.
அப்படி என்ன சாதிக்கப்படுறதா? ஒரு சின்ன உதாரணம். இப்போ உங்க அத்தனை பேருக்கு சாதாரணமா கேட்கிறேன், யாரு பிரைம் மினிஸ்டரா வருவார்னு நினைக்கிறீங்க நீங்க? யாரு? சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் எலெக்ஷனே நடக்கல, அதுக்குள்ளே மோடி பிரதமர் முடிவுக்கு வந்துச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசமுமே அந்த முடிவுக்கு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகள் எல்லாமே தெரிந்த நிலையில இப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தேர்தல் நடக்குது. இப்படி ஒரு தேர்தல் இதற்கு முன்னால் நடந்ததே கிடையாது. இதுதாங்க மோடியோட சாதனை. தேர்தலே நடக்கல, எதுவும் நடக்கல, நடக்காத நிலையில ரிசல்ட்டே தெரிஞ்சு, அந்த ரிசல்ட்டே தெரிஞ்சு எல்லாம் மோடி தான்ப்பா பிரைம் மினிஸ்டர், மூணாவது தடவை பிஜேபி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட போட போறான். அது மோடிக்கு ஓட்டு போடாதவனும் அதை சொல்லிட்டு தான் ஓட்டு போடுறான், மோடிக்கு ஓட்டு போடுறவனும் மோடி தான் பிரதமருக்கு போடுறான். இது அதை விட வேடிக்கை. அப்படின்னா எந்த இடத்தில் மோடி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்? இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. மோடி சொல்றார், லோக்சபால வச்சு சொல்லுகிறார், பிஜேபி மட்டும் தனியா வந்து 370க்கு மேல போகும், என்டிஏ வந்து 400+ போகும்னா அதை லோக்சபால வச்சு மோடி சொல்லணும்னா அதுக்கு என்ன கட்ஸ் இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா லோக்சபால பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவை குறிப்பில் இடம்பெறும். வார்த்தைக்கு வார்த்தை, எழுத்துக்கு எழுத்து அது இடம்பெறும். நாளைக்கு இவர் வந்து 370 சொல்லிட்டு அது ரொம்ப மோசமா ரொம்ப டிராஸ்டிக்கா கீழே எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க, என்னவோ சொன்னீங்க, என்ன ஆச்சு? கிண்டல் கேலி, எதிர்கட்சிகளுடைய கேலிக்கெல்லாம் அதே அப்பா எவ்வளவோ இருக்கு. வாஜ்பாய் வந்து அது எத்தனை பார்த்திருக்காரு தெரியுமா? எதிர்கட்சியுடைய கேள்விகளையும் கிண்டல்களையும். அதாவது 2000ல வாஜ்பாய் அவர் லோக்சபால நின்று கொண்டு இருக்கிறார். அப்பதான் அந்த ஆட்சி ஃபார்ம் ஆகிருக்கு. அப்போ வாஜ்பாய் பற்றி அவர் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில், அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் கீழே ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ற 22 கட்சி கூட்டணி. அப்போ வாஜ்பாய் பற்றி கேட்குறாங்க, என்ன வாஜ்பாய் என்னமோ அயோத்தி நீங்க 370 அப்ளிகேஷன் நீங்க ஒன்றுத்தையும் காணோம், ஏதோ கவர்மெண்ட்ல ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, உங்களுடைய செயல் திட்டத்தில் அது இல்லையே, நக்கலா கேட்குறாங்க. யார் கேட்டது? யாரு? முலாயம் சிங் யாதவ். வாஜ்பாய் ரொம்ப சோகமாக பதில் சொன்னார், நாங்கள் வந்து முழுமையான மெஜாரிட்டியை பெறவில்லை, குறைந்தபட்ச செயல் திட்டத்துடன் 22 கட்சிகளை இணைத்துக் கொண்டு ஒரு ஆட்சி செய்கிறேன், எனவே எங்கள் கட்சியுடைய செயல் திட்டத்தை பொதுவான செயல் திட்டத்துக்குள் நுழைக்க முடியவில்லை. ஆனால் என்றைக்கேனும் ஒரு நாள் வரும், நிச்சயம் வரும், அன்றைக்கு நாங்கள் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம், அன்றைக்கு அயோத்தியில் குழந்தை ராமருக்கு ஆலயம் எழுப்பப்படும், அன்றைக்கு 370 இருக்காது. இந்த கனவை நனவாக்கினவர் மோடி.
அதனாலதான் மோடிக்கு வாக்களிக்கிறோம். மோடி வந்து கிட்டத்தட்ட, அதாவது அவர் ரொம்ப தெளிவா ஃபிகரை சொல்லுகிறார், 370 400. இதான் ஆச்சரியம். எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால ரிசல்ட்டை பிரதமரே சொல்லி விடுகிறார். எப்படி பாருங்க, இப்ப 2 நாளைக்கு முன்னால ஒரு ஒப்பீனியன் போல் ஜி news மேட்ரிக்ஸ், இன்னைக்கு கூட கோலாகலத்தில் அதை பற்றி நாங்கள் போட்டிருக்கோம். அதில் சொல்லியிருக்காங்க 377 தொகுதிகளை என்டிஏ வெல்லும் என்று சொல்லப்பட்டது. பிரதமர் வந்து பிஜேபி மட்டுமே 370க்கு மேலே போயிருக்கா, என்டிஏ 370 வரும் என்று இப்ப கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. இன்னும் 2 மாசம் இருக்கு. இந்த 2 மாசத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் மாறும். அதெல்லாம் சுத்தி வர்றப்போ மோடி என்ன சொன்னாரோ அதுவே நடக்கும். அந்த இடத்துக்கு நாம போவோம். சரி, மோடி அப்படி என்ன ஒரு பெரிய மாபெரும் சாதனையாளர், அது எப்படிப்பட்ட சாதனையாளர்? ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கு காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்களே காங்கிரசுக்கு ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த இடத்துல மோடி கொண்டு வந்து வச்சிருக்காரு. இது யாருக்கா தெரியுமா? டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரசும் அவங்க தொகுதிகளை பங்கீடு செய்து கொள்ளுகிறார்கள். ஸோ அவங்க பங்கீடு செய்து கொண்டதன் அடிப்படையில் பார்த்தால், அந்த அடிப்படையில் பார்த்தால் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா ராபர்ட் வத்ரா இந்த 4 பேரும் ஆம் ஆத்மி கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடணுமே ஒழிய காங்கிரஸுக்கு ஓட்டு போட முடியாது. ஸோ மாபெரும் காங்கிரஸ் தலைவர்களே காங்கிரசுக்கு ஓட்டு போட முடியாத ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, அந்த விதமான ஒரு அட்மாஸ்பியரை மோடி கிரியேட் பண்ணியிருக்கிறார். அதுதான் மோடியினுடைய ஒரு ராஜதந்திரம். சரி, மோடி வந்து 370 அப்ரேகேட் பண்ணுகிறார். மோடியுடைய ஒரு மிகப்பெரிய சாதனைனா, இம்பாசிபிள் நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது எல்லாம் பாசிபிள், அவ்வளவுதான். அவருடைய லைஃப்ல வந்து முடியாதது அப்படின்னு ஒண்ணு கிடையாது. எனக்கு நல்ல நினைவில் இருக்கு, 2014 மோடி பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். அன்னைக்கு சாயந்தரம் பிரஸ் மீட்ல ஃபரூக் அப்துல்லா சொல்லுகிறார், இந்த மோடி இன்னும் 10 முறை பிரதமர் ஆனாலும் 370 நீக்க முடியாது, இது அவர் சொல்லுகிறார். ஆனால் இரண்டாவது முறை பிரதமர் ஆனதுமே 370 நீக்கினார். 370 இல்லாமல் செய்தார். இந்த 370ங்கிறது வெறும் சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து பிஜேபிக்கு முந்தைய பாரதிய ஜன்சங் அதனுடைய ரத்தமும் சதையும் அதனுடைய ஆன்மாவும் போன்றதுமான ஒரு விஷயம் இந்த 370 நீக்கம் அப்படிங்கிறது. இந்த 370 நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு மாபெரும் தலைவரை நம்ம பலி கொடுத்திருக்கோம், சியாமா பிரசாத் முகர்ஜி.
ஷியாமா பிரசாத் முகர்ஜி 1953 சிறையில் இருக்கிறப்ப மாரடைப்பில் இறந்தார். அந்த மாரடைப்பில் இருந்தார் என்பது குறித்து நிறைய சந்தேகங்கள் உண்டு. அதை லோக்சபாலே வாஜ்பாய் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஆக்சுவலா ஷியாமா பிரசாத் முகர்ஜி கைதைய வந்து நேரு கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அப்ப வந்து 370 கொண்டு வராங்க. உடனே ஷியாமா பிரசாத் முகர்ஜி அப்ப வந்து காமர்ஸ் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர், நேருடைய மினிஸ்ட்ரியில இருக்கிறார். தன்னுடைய பதவியை துறக்கிறார். பாரதிய ஜன்சங் கட்சியை ஆரம்பிக்கிறார். அந்த கட்சியின் சார்பில் போராட்டத்தை அறிவிக்கிறார். உடனே காஷ்மீருக்கு போகிறார். காஷ்மீருக்கு போகிற போதே அடையாள அட்டை கேட்கப்படுகிறது. நீங்க இந்தியன்கிறதுக்கு உங்க நாட்டில் இருக்க காஷ்மீர்ல நீங்க அடையாள அட்டையை காட்டிக்கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும். அப்படி ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. அப்ப ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரொம்ப முக்கியமான முழக்கம் ஒன்றை வைக்கிறார். ஏக் நிஷான், ஏக் விதான், ஏக் பிரதான். ஏக் நிஷான் ஒரே கொடி, ஒரே அரசமைப்பு சட்டம், ஒரே பிரதம மந்திரி. 370 இருந்த வரைக்கும் இது கிடையாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? 370 இருந்தப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு அரசமைப்பு சட்டம், காஷ்மீருக்கு ஒரு அரசமைப்பு சட்டம். அதே போல இந்தியாவுக்குள்ள இருக்கிற மற்ற முதல்வர்கள் சீஃப் மினிஸ்டர், ஆனால் காஷ்மீர்ல இருக்க பிரீமியர். இந்தியாவில மற்ற இடத்துல ஆல் இந்தியா ரேடியோ, காஷ்மீர்ல இருக்க வாய்ஸ் ஆஃப் காஷ்மீர். இப்படி இருந்து அதே போல இந்த சட்டப்பேரவையை பார்த்தீங்கன்னா இது வெறும் சட்டப்பேரவை அசம்பிளி. ஆனால் ஜம்மு காஷ்மீருக்கு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி என்கிற பெயர் தொடர்பு. அது ஒரு தனி தேசம் போல கருதப்பட்டது. 370 மிக துணிச்சலாக மோடி அவர்கள் நீக்குகிறார். அதன் மூலமா அது வரைக்கும் கொடுக்கப்பட்ட அத்தனை சலுகைகளும் ரத்து செய்யப்படுகிறது. காஷ்மீரும் மற்ற மாநிலங்களைப் போலவே இந்தியாவுக்குள் வருகிறது. இந்தியாவுடைய அந்த கட்டமைப்புக்குள், இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள் வருகிறது. அதன் மூலமாக இந்தியாவில் ஒரு உள்நாட்டு விவகாரமாக மாறுகிறது. அது வரைக்கும் காஷ்மீரை பற்றி நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? அது இருதரப்பு விவகாரம், பைலேட்ரல் இஷ்யூ. பைலேட்ரல்ல இருதரப்புனா ஒரு தரப்பு இந்தியானா இன்னொரு தரப்பு எது? பாகிஸ்தான். அப்பதான் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலான இஷ்யூ இன்னைக்கு அது கிடையாது. இது என்னுடைய உள்நாட்டு பிரச்சனை. இனிமேல் நான் வந்து ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக இனி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. மதன்குமார் சொன்னார் இல்லையா, இனிமேல் வந்து பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு நடத்தினால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டும்தான் நாம் நடத்தும். காஷ்மீரை பற்றி பேச்சுவார்த்தையில பிஓகே பற்றி தான். ஜம்மு காஷ்மீர் அதை விட்டு வெளியில வந்தாச்சு, அந்த வரம்புக்குள்ளேயே கிடையாது. ஏன்னா அது உள்நாட்டு விவகாரம். அந்த மாதிரி இத்தகைய ஒரு மாபெரும் விஷயத்தை சாதித்து காட்டியவர் மோடி. அதோடு மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களை சொல்ல வேண்டும். நான் ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஒரு சுத்தமான அக்னா அச்சு அசலான ஒரு ஆண்மகனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் மோடிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும். வேற வழியே.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு எல்லாருக்கும் அந்த கதை தெரியும், என்ன நடந்தது ஏதுன்னு தெரியும். அது 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி நம்ம என்ன அடி அடிச்சோம், பெண்டை கலக்கினோம் எல்லாம் தெரியும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முடிஞ்சு அதுக்கு அடுத்த வருஷம் நான் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை சொல்லாமலேயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குடைய எஃபெக்ட் எப்படியெல்லாம் பெண்டை கலட்டியிருக்கோங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அதுக்கு அடுத்த வருஷம் 2020 அக்டோபர் 28ஆம் தேதி பாகிஸ்தானுடைய நேஷனல் அசம்பிளியில விவாதம் நடக்குது. நேஷனல் அசம்பிளிங்கிறது இங்க இருக்க லோக்சபாவுக்கு சமமாக. அங்க நவாஸ் ஷெரீஃபினுடைய முஸ்லீம் லீகினுடைய மிக பெரும் தலைவர் ஆயா சாதிக் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆயா சாதிக்கும் எதிர்த்தரப்புக்கும் ரொம்ப ஒரு பேச்சுவார்த்தை முட்டிப்பா போகுது. அந்த டயத்துல ஆயா சாதிக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி, இப்போது நான் உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், நீங்கள் வேண்டுமென்றே என்னை இரிட்டேட் பண்ணுகிறீர்கள், உண்மையை சொன்னால் தப்பில்லை, இப்போது நான் சொல்ல போகிறேன். எல்லாம் லிசன் பண்றார். அப்போ அவர் சொல்லுகிறார், 2019 இந்தியா தன் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடுத்த காலகட்டத்தில் அபிநந்தன் நம் வசம் இருந்தார். அது எல்லோருக்கும் தெரியும். நம் பிடியில் அபிநந்தன் இருந்த பொழுது திடீரென்று முக்கியமான எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் அவசர அவசரமாக வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது குரேஷி வேகமாக அழைத்தார். என்னவோ ஏதோ என்று நாங்கள் அவர் இருந்த அறைக்குள் ஓடினோம். எல்லோரும் அமர்ந்தோம். குரேஷி ஒரு பதற்றத்தில் இருந்தார். அப்படி இருக்கிற பொழுது குரேஷி சொன்னார், கொஞ்சம் பொறுங்கள், நம்முடைய படைத்தளபதி பாஜ்வாவும் வந்துவிடட்டும் என்று கூறினார். பாஜ்வாக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். பாஜ்வாவும் உள்ளே நுழைந்தார். உள்ளே நுழைந்ததும் பாஜ்வாவை பார்த்து குரேஷி சொன்னார், இன்ஷா அல்லாஹ் இந்த அபிநந்தன் இந்தியாவுக்கே போய் தொலையட்டும், இந்தியாவிடமிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது, இன்றைக்கு இரவு 9 மணிக்குள் அபிநந்தனை நாம் அவர்களிடம் ஒப்படைக்காவிட்டால் போர் தொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள், எனவே இன்ஷா அல்லாஹ் அவன் அங்கேயே போய் தொலையட்டும் என்று கூறினார். அப்படி கூறுகிற போது அந்த படைத்தளபதி பாஜ்வாவை நான் பார்த்து கொண்டிருந்தேன். பாஜ்வாவின் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவருக்கு வியர்த்து கொட்டி கொண்டிருக்கிறது. His legs were shaking. He was perspiring. அவருக்கு வியர்த்து கொட்டியது என்று ஆயா சாதி கூறினார். யோசிச்சு பாருங்க, இந்தியான பேரை கேட்டதுல பாகிஸ்தான் தளபதிக்கு ஒண்ணுக்கு போச்சுன்னா அது மோடியினுடைய காலத்தை மட்டும்தான்.
இதுதான் மோடியோட சாதனை. இதுக்கு முன்னால பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அங்க நம்ம டெட்லைன் பிக்ஸ் பண்றோம், 9 மணிக்கு இதுக்குள்ள அனுப்பணும் அபிநந்தனை, இல்லைன்னா அவ்வளவுதான், அனுப்பிச்சு விட்டா. இதுதான் சைனா விஷயத்தில் நடந்த டோக்லாம் ஸ்டாண்ட் ஆஃப். நம்மளுடைய கர்னல் சாருக்கு நன்றாக தெரியும். 72 days ஒரு லைன்ல இந்த பக்கம் ஃபுல்லா நம்ம இருக்கோம், அந்த பக்கம் அவங்க கொஞ்சம் கூட பின்வாங்கல. 72வது நாள் முடிந்து 73வது நாள் முதல் முறையா சீனா பின்வாங்கியது. சாதித்து காட்டினோம், நாம் சாதித்தோம். கால்வான்ல என்ன நடந்தது தெரியும். கால்வான்ல நடந்ததை காட்டிலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கால்வான்ல மோடி அவர்கள் அந்த லடாக்ல அங்க போய் நின்று அவர் பேசியது கிட்டத்தட்ட அது இது சீனா எங்க ஆக்கிரமிப்பு செய்திருக்கு அக்சாய் அந்த பகுதியில் வைத்துக் கொண்டு மோடி பேசிய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய வெளியுறவுத்துறை கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் சொன்னார், மோடி வந்து அங்க பேசுறப்ப சொல்றார், குழலூதும் கண்ணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான், சக்கராயுதம் ஏந்தி இருக்கும் நாராயணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான். சோ அமைதிக்கும் தயார், அடிதடிக்கும் தயார். எது தேவைங்கிறது எதிரி சூஸ் பண்ணணும். முதன் முறையா இந்தியா தன்னுடைய வரலாற்றுல ஒரு சாய்ஸ் சீனாவுக்கு கொடுத்தது என்றால் அது மோடியுடைய தான். இப்படி பேசுற கட்சே நம்முடைய லீடர்ஸ்க்கு இருந்தது என்னன்னே தெரியாது. நம்ம ஒவ்வொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு அஜித் தோவலுக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. 2013 பிப்ரவரி 21ஆம் தேதி நினைக்கிறேன், அவர் சாஸ்திரா யூனிவர்சிட்டிக்கு வந்திருந்தார். அங்கு நாலி பல்கிவாலாவுடைய என்டோமெண்ட் லெக்சர் அது அஜித் தோவல் கொடுக்கிறார். அந்த லெக்சர்ல தான் முதல் தடவையா அவர் வந்து டிஃபென்சிவ் அஃபென்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். கர்னல் சார் சொன்னார் இல்லையா, ஒன்று அஃபென்ஸ்னு ஒன்று உண்டு, இன்னொன்று டிஃபென்ஸ்னு உண்டு. அஃபென்ஸுங்கிறது போய் அடித்து தாக்குறது, டிஃபென்ஸுங்கிறது தற்காத்துக் கொள்வது. ஆனால் டிஃபென்சிவ் அஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு புது ஒரு பேரடைம் ஷிஃப்ட் கான்செப்டை அஜித் தோவல் உருவாக்குகிறார். அவர் என்ன அப்படின்னா, நீங்க எங்கிருந்து தாக்குதல் வரும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்கூட்டியே உணர்ந்து தெளிவா 100% உளவுத்துறை மூலமா கண்டுபிடிச்சு அந்த தாக்குதல் வருவதற்கு முன்பாகவே தாக்குதல் நடத்தி அவனை இல்லாமல் ஆக்கிறது, சப்ஜாடா காலி பண்ணிடுறது. இதுதான் டிஃபென்சிவ் அஃபென்ஸ் அப்படிங்கிற இந்த அடிப்படையில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் செய்திருக்கோம். இதை வந்து அஜித் தோவல் முன்னின்று நடத்தினார். அஜித் தோவல் வந்து பதவியேற்ற டயத்தில் 2014 அக்டோபர்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய டைரக்டர் ஜெனரல் பேசிட்டு இருக்கப்போ அவர் சொன்னார், பயங்கரவாதிகள்கிட்ட ஒரு புல்லட்டு பாஞ்சதுன்னா நம்ம இதுல இருந்து 2 புல்லட்டாவது பாஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு அவருடைய தியரியா இதுதான், அவருடைய தியரியா இதுதான். அதனால தான் அஜித் தோவல் வந்து மும்பையில் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில பேசுறப்போ, செமினார்ல பேசுறப்போ அவர் சொன்னார், மும்பை தொடர்குண்டு வெடிப்பு மாதிரி இன்னொரு முறை இது போன்ற சம்பவம் இந்தியாவில் நடக்கும் என்று சொன்னால் பாகிஸ்தான் வரைபடத்தில் பலுச்சிஸ்தான் இருக்காது என்று சொன்னார். இன்னைக்கு பலுச்சிஸ்தான் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அதில் நிறைய வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்து குண்டு வெடிப்பு. இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து பலுச்சிஸ்தானை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானுடைய மொத்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 50% நிலப்பரப்பு பலுச்சிஸ்தான். ஆனா பாகிஸ்தான் மொத்த மக்கள் தொகையில 2% மக்கள் தொகை தான் பலுச்சிஸ்தான்ல இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அந்த பலுச்சிஸ்தான் கையை விட்டு போய்விடுமோ என்கிற அச்சத்தில் பாகிஸ்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மோடிக்கு ஏன் வாக்களி என்ன, ராமபக்தியும் தேசபக்தியும் ஒருங்கே பெற்றவர் என்கின்ற காரணத்தினால் மோடிக்கு வாக்களி. அயோத்தி எத்தனை காலமாக எல்லாருக்குமே கணக்கு. என்னுடைய தாத்தா, என் தாத்தாவுக்கு தாத்தா காலத்துல அது கனவாகத்தான் இருக்கு. அப்படியே தான் தொடர்ந்து கனவு. அயோத்தியில எங்கப்பா ராமருக்கு கோயில், அயோத்திய ராமர் அப்படியே பேசிக்கிட்டே போக வேண்டியதுதான். குழந்தை ராமருக்கு இனி ஒருபோதும் அயோத்தியில் கோயில் இருக்காது என்கிற நினைப்பில் தான் ஒவ்வொரு இந்துவும் வாழ்ந்து வந்தார். ஞானேந்திர பாண்டேன்னு ஒரு ரிசர்ச், அவர் வந்து the new Hindu history of அயோத்தியான்னு ஒன்று எழுதியிருக்கார். அது வந்து இடதுசாரிகளுடைய ஆய்வு ஏடான EPWல, எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லியில வந்துருக்கு. அதுல ஒரு இடத்துல ஞானேந்திர பாண்டே சொல்லுவார், இந்த அயோத்தியால இருக்கிற அந்த ராம ஜென்ம பூமியை மீட்பதற்காக மட்டும் 76 முறை இந்து மன்னர்கள் போர் புரிந்திருக்கிறார்கள். 76 தடவை போர் புரிந்திருக்கிறார். கிபி 1528 பாபருடைய தளபதி மீர்பாகி அந்த அயோத்தியில இருக்கக்கூடிய ராம்லா டெம்பிளை தரைமட்டமாக்கி அங்கு வந்து பாபர் மஸ்ஜித்தை நிறுவிய காலத்துல 1,74,000 இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்கிற வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்தார். அது வந்து லக்னோ கெசட்டியர்லேயே வந்து 66வது எடிஷன்ல 3வது பக்கத்துல இருக்கு, யார் வேணாலும் போய் படிக்கலாம். ஸோ இது இவ்வளவு பெரிய கனவு, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு. அதனால தான் சொன்னேன், இம்பாசிபிள் எதெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் பாசிபிளாக ஆக்கக்கூடியவர் மோடி. அதனால வந்து நாம் அவருக்கு வாக்களிக்க வேணும். ஏன்னா இப்பவும் நம்ம சைடில் இம்பாசிபிள்னு ஒன்று நினைச்சிட்டு இருக்கோம். என்னன்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் காஷ்மீராக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கனவு நமக்கு நனவாக வேண்டும் என்றால் மோடியால் மட்டும்தான் முடியும். எனவே மோடி வர வேண்டும், எனவே மோடிக்கு வாக்களிக்க வேண்டும்.
நம்முடைய மதிப்புக்குரிய செங்கோல். சங்க இலக்கியங்களில் செங்கோல் என்பது இறையாண்மையின் சின்னமாக வர்ணிக்கப்பட்ட ஒன்று. அந்த செங்கோல் சுதந்திரம் பெற்ற பொழுது நேருவுக்கு வழங்கப்படுகிறது. கடைசியாக நேருடைய வாக்கிங் ஸ்டிக் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அலகாபாத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது. ஸோ நேருடைய வாக்கிங் ஸ்டிக்காக அடையாளப்படுத்தப்பட்ட செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியர் மோடி என்பதால் தமிழன் என்கிற முறையில் நாம் அவருக்கு வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தலைமுறை தலைமுறைக்கு வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, மோடி தமிழை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பித்ததற்கு பிறகுதான் தமிழனுடைய அடையாளங்கள் பற்றிய மறு கண்டுபிடிப்புகள் தொடங்கின. அது வரைக்கும் அவனுடைய அடையாளமே மறைக்கப்பட்டிருந்தது, அது மறந்து போயிருந்தான். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, செஸ் ஒலிம்பியாட் நடக்குது. செஸ் ஒலிம்பியாட் நடக்கிறப்ப மோடி பேசுகிறார், உங்களுடைய தமிழ்நாட்டில் பார்வதியும் சிவனுமே செஸ் விளையாடி இருக்கிறார்கள். அவர்கள் சதுரங்கம் ஆடியது இங்க திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பேர் சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயில் என்று பெயர் அப்படின்னு சொல்லுகிறார். பக்கத்தில் தான் முதல்வர் இருக்கிறார், தமிழ்நாட்டு முதல்வர். சத்தியமா அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதற்கப்புறம் தான் அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே போய் சதுரங்க வல்லபநாதர், அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வந்த கூட்டத்தை பார்க்கணுமே, இப்ப வரைக்கும் கூட்டம் கங்குகரை இல்லாமல் வந்து கொண்டிருக்கு. இப்படி தமிழனுடைய அடையாளங்கள் அவனே மறந்து போனான், அவனே தொலைத்து விட்ட அடையாளங்களை எல்லாம் அவர் மறுகண்டுபிடிப்பு செய்கிறார். அதை நம்மிடமே மீண்டும் அறிமுகப்படுத்துகிறார். உண்மையை சொல்லுவதென்றால் உணர்வால் அவர் உண்மையான தமிழனாகவே வாழ்கிறார். நம்மை காட்டிலும் தமிழனை பற்றி நம்மை காட்டிலும் தமிழனை காட்டிலும் மிக அதிகமாக மோடி பேசுகிறார். எனவே மோடிக்கே வாக்களிப்போம், திட்டவட்டமாக வாக்களிப்போம். யார் ஜெயிப்பாங்கிறது நல்லா தெரியும். சாதனை நிச்சயமாக மோடி படைப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா மோடி மூன்றாவது தடவையாக அவர் மீண்டும் பிரதமர் பொறுப்பை ஏற்கிற போது அவர் நேருவினுடைய சாதனையை சமன் செய்வார், அது உறுதி. ஸோ தேர்ட் டைம் கன்சிக்வெண்ட்டாக வரல அவர் நேருவுடைய சாதனையை முறியடிப்பார், சமன் செய்வார். ஆனால் நேருடைய சாதனையை முறியடிக்கணும் அப்படின்னா மோடி அவர்கள் 2031 மார்ச் வரை பிரதமராக தொடர வேண்டும். ஏன்னா நேரு 6130 நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். நிச்சயம் அந்த சாதனையும் மோடி முறியடிப்பார். அது என் நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.